நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தான் எல்லாம் தெரியும்யா, நான் பெரிய தௌலத்தியா அப்படின்ற மிதப்பில் மனப்பில் இருக்காங்க. இந்த மிதப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் அறிவாளியாக இருந்தால் பரவாயில்ல, சில நேரங்களில் இப்படியும் இருந்துடுறாங்க.
அருமை நண்பர்களே, நாம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே 31 பாண்டிச்சேரி 1 சேர்த்து 40 வெற்றி பெற்றால் இந்தியாவிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே அருமை நண்பர்களே, உங்களை பார்த்து நான் பணிவோடு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக உங்களில் ஒருவராக நான் வந்திருக்கின்றேன். உங்களோடு இருந்து உங்களில் ஒருவராக இருந்து களப்பணி ஆற்றுவேன் என்ற வாக்குறுதியை கொடுத்து நீங்கள்
பார்த்தீங்களா? தலைவர் எப்படியோ அப்படித்தான் தொண்டனும். 31 கூட்டல் 1 40 அப்படின்றாங்க. மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்காதவன் தான் கழக கண்மணிகள் கூட்டத்தில் வேட்பாளர் அணிகிறான். ஆனால் இவங்களை வச்சுட்டு ஒரு கூட்டம் முட்டு கொடுக்குது பாருங்க. அடேங்க அப்போ அப்போ இந்தியா இவங்க இப்படி புரட்டி போடுற மாதிரியும் புள்ளி வச்ச கூட்டணி இந்தியா புள்ளி வச்ச கூட்டணி வச்சுக்கிட்டு இந்தியாவை புரட்டி போட்டுருவாங்க. நாட்டில் பொருளாதாரத்தை பிரச்சனையை தீர்த்துருவாங்க. சிலிண்டர் விலையை 500 ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவாங்க. ஐயப்பா, ஊரெல்லாம் பொய் பேசுகிறா, அதையும் ஒத்துக்கிட்டு ஒரு கூட்டம் முட்டு கொடுக்குது. நம்ம புரோட்டா வச்சு செந்தில்வேல் இருக்காங்களே, தமிழ் கேள்வி செந்தில்வேலு, இந்த மாதிரி ஆளெல்லாம் முட்டு கொடுப்பாங்க. ஆனால் விசிகனுடைய தொண்டர்கள், சிறுத்த புலிக்குட்டிகளும் இந்த மாதிரியான முட்டாள் வேட்பாளர்களுக்கு என்ன செய்யும், மண்டை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்கும். ஏன்? 2 சீட்டு கூட்டணியில் பிச்சை எடுத்தாச்சு இல்லையா? விசிகால படித்த தொண்டர்கள் யாருமே இல்லையா? படித்த வழக்கறிஞர்கள் யாருமே இல்லையா? விசிகா மூலமாக அந்த கட்சியில் விருப்பப்பட்டவங்களை எத்தனை பேர் படித்தவங்க இருக்கிறீங்க? உங்களில் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி முட்டாளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு போலா? யோசிச்சு பாருங்க நண்பர்களே. தமிழகத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதி இருக்குன்னு கூட தெரியல. இந்த ஆள் அரசியலே கலந்துக்கல அப்படின்னா அவர்கிட்ட கேட்டது அவர் சொன்னது தப்பாக நினச்சிக்கலாம். வேட்பாளராக போட்டி போடுறாப்புல, அவருக்கு தமிழகத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதி இருக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் ஆசை எங்கே பாராளுமன்றத்துக்கு போய் வரணும். எப்படியா காசு இருக்குதுன்னா நாயை கூட ஆக்கிரலாங்கிற முடிவில் கட்சி இருக்குது. நீங்கள் காசு இருக்குன்னா நாயை கூட போட்டு போட்டு வச்சிருவீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த மனப்போக்கு தான் இந்த இந்தியாவுக்கு பிடிச்ச சாபக்கேடு. இந்த மனப்போக்கு தான் சுதந்திரம் அடைஞ்ச என் நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சாபக்கேடு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்கிறதே மறந்த கூட்டம் தான் தமிழகத்தினுடைய மக்கள்.
நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. இன்னமும் நீங்கள் 2-3 கட்சிகளே மாறி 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 தேர்ந்தெடுப்பீங்கன்னா, அது ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் அப்படியே செட் பண்ணுவீங்கன்னா அது வந்து ரொம்ப தவறான மனப்போக்கு. நான் ஒட்டுமொத்தமாக வேற ஒருத்தருக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லலை, ஒட்டுமொத்தமாக வேற ஒருத்தர் ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் யோசிங்கன்னு சொல்ல வரேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுங்களா? யோசிங்கன்னு சொல்ல வரேன். யாரோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல பேசியிருப்பாங்க, இதுக்காகலாம் நீங்கள் கழகத்தை குறை சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டுகள் ஆட்சி பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள்.
ஆனா இன்னைக்கு காலையில இருந்து மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வந்துச்சா?
பார்த்தீங்களா? இந்த திமிர் பிடிச்ச ஆணவ பேச்சு. இவங்க கொடுக்க 1000 ரூபாயில தான் வாங்கி நம்ம பவுடர் போட்டு மேக்கப் அடித்து சீவி சிங்காரித்து நம்ம வீட்டு பெண்கள் நிற்கிறான். இவங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் சீவி சிங்காரித்து நம்ம நிற்கிறது போல் இவங்க பேசுகிறாங்க. அப்போ இவங்களுடைய மனப்போக்கு மன ஓட்டம் என்னவா இருக்கும்? இவங்களுடைய என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ மிதப்பில் திருறாங்க. சரி, இந்த வேட்பாளராக இருக்கிற அந்த ஆள் 1000 ரூபாய் காசில் தான் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பெண்கள் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? இவர் என்ன தொழில் பண்ணுறாரு? இவங்க நைனா என்ன தொழில் பண்ணுறாப்புல? இவங்க அப்பா இவங்க டேடி என்ன தொழில் பண்ணுறாப்புல? அரசியலில் இருக்கார், எம்எல்ஏவாக இருக்கார், அமைச்சராக இருக்கார். அமைச்சரின் மகன் பாராளுமன்றத்தில் நிற்கணும் தேர்தலில். வேறு ஏதாவது வருமானம் காட்டுக்கு போனாங்களா, களை பறிச்சாங்களா, ஆடு மேய்ச்சாங்களா, மாடு மேய்ச்சாங்களா? ஏங்க அதெல்லாம் கூட வேண்டாம், பழைய கால தொழில், ஓகே ஓகே வாங்க விட்டுருவோம். ஒரு மெக்கானிக்காக இருக்காங்களா? ஒரு ஹோட்டலில் டேபிள் துடைக்கிறாங்களா? ஒரு டீ கடை வச்சுருக்காங்களா? ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்களா? என்ன வேலை பார்க்குறாங்க அவங்க? என்ன வேலை பார்க்குறாங்க? அரசியல். கல்குவாரி ஓனர்கள், டிராவல்ஸ் அதிபர்கள், மணல் திருடர்கள், பள்ளிக்கூடம் கட்டி வியாபாரம் பார்க்குற கல்வி திருடர்கள், இவங்கெல்லாம் யார்? வேட்பாளர்கள். மிதப்பு பாருங்க, 1000 ரூபாய் காசு திமுக கொடுத்துருச்சுன்னா அதை வாங்கி நம்ம பவுடர் போட்டு நிற்கிறோமா? அப்போ எந்த அளவுக்குள்ள இவங்களுடைய மனப்போக்கு இருக்குது? இந்த மனப்போக்கில் இருக்கக்கூடியவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த புள்ளி வச்ச கூட்டணியினுடைய வேட்பாளர்கள். புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு கேட்டு விளம்பரம் போட்டாங்களா? அமெரிக்க புள்ளி ராஜாவுக்கு தேர்தலில் ஓட்டு வருமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஆணவ பேச்சு, திமிர் பேச்சு, கர்வம், இவங்கெல்லாம் பிறக்கும் போதே பணக்காரனாக பிறந்த மாதிரிக்கே. ரயிலுக்கு டிக்கெட் இல்லாமல் வந்தார் அப்படின்னு கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கிறதா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க மேடையிலே பேசிட்டாங்க. பலமுறை மேடையில் பேசியாச்சு. இது தப்புங்க, அப்படிலாம் நாங்கள் வரலை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மேலே திமுகவுடைய தலைவர் கேஸ் போடலை. அப்போ உண்மைதான். அந்த புத்தகத்தை எழுதிய நபர் மேலேயும் கேஸ் போடலை இவங்க.
அப்படின்னா நடந்த சம்பவம் உண்மைதான். ஆனால் சொத்து பத்துக்கள் எத்தனை கோடி இருக்குது இன்றைக்கி? எவ்வளவுதான் வேட்புமனுல காமிக்கிறாங்க. ஃபீஸ் கேட்கிற உரிமை எலக்ட்ரிஷியன் வேலைக்கு பார்க்க வந்தவங்களுக்கு சொந்தமாக 10 காலேஜ் இருக்குது, ரெக்கார்டில் காமிச்சது. மெடிக்கல் காலேஜ் 5 இருக்குது. பிணவரையில் கொண்டு போய் பணத்தை ஒழிச்சு வைக்கிறேன், ரைடு வந்தப்பறம் பிடிச்சிடுறாங்க. எவ்வளவு சொத்து! அந்த பொண்ணுக்கு ஒரு மெடிக்கல் சீட்டை கொடுத்துருக்கலாம், அனிதாவுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கலாம். எங்கள் காலேஜில் கொடுக்கல. அரசியல் பண்ணாங்க அதை வச்சு. அந்த பொண்ணை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தற்கொலை பண்ண வச்சாங்க. இந்த திருடர்கள் கூட்டம் தான். அவங்க மனசு வச்சுருந்தா சொந்த காலேஜ் இருக்குது, சீட்டு கொடுத்துருக்கலாம், கொடுக்க மாட்டாங்க. இதுதான் திமுகவுடைய திருட்டு அரசியல். இந்த திருட்டு அரசியலிருந்து நீங்கள் வெளிப்பட்டுக்கணும்னு சொல்கிறேன். திமுகவுக்கு எதிராக பேசுகிறது என் நோக்கம் இல்லை. திமுகவில் இருக்கிறவர்கள் நல்லவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் என் நோக்கம். அனிதாவுக்கு சீட்டு கொடுத்துருக்க முடியுமா முடியாதாங்க? ஊர் முழுக்க நீட் எதிர்ப்பு போராளி அனிதான்னு பரப்புனாங்களாங்க. அந்த நீட்டு தேர்வில் அனிதாவுக்கு எதிராக வாதாண்டது எந்த வக்கீலுங்க? நளினி சிதம்பரம். யாருங்க அவங்க? காங்கிரஸ் கட்சியினுடைய சிதம்பரம் இருக்கார் இல்லையா, நிதியமைச்சராக இருந்தாலும் அவருடைய மனைவி. காங்கிரஸ் நீட்டை வேணும்னு உச்ச நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷன்லேயே வாதாடுது ஒரு மாணவிக்கு எதிராக. இந்த மாணவி யாரோட பிம்பமாக தெரிறாங்க? தமிழக மக்களுடைய பிம்பமாக திமுக காட்டுது மீடியாக்களில். கடைசியில் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. ஒரு சீட்டு அந்த பொண்ணுக்கு கொடுத்து வாழ்க்கை கொடுத்துருந்தானுங்கன்னா அந்த பொண்ணு வந்து டாக்டராக இருக்கும், மக்கள் பாராட்டியிருப்பான். நீட்டுக்கு எதிராக நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம், அதே சமயத்தில் எங்கள் கட்சியில் கூடிய உறுப்பினர்கள் மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்காங்க, நாங்கள் ஒரு சீட்டை ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை. இதுக்கு பின்னாடி இருக்கிறது அரசியல். இந்த அரசியலை நாம் என்னைக்கு யோசிக்க போகிறோமோ அன்னைக்கு தான் மண்டைக்குள்ளே கொஞ்சம் மூளை இருக்குன்னு அர்த்தம். இல்லைங்க எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, எப்போ ஓட்டு கேட்டாலும் ஓட்டு போட்டுருவோம்னா மண்டைக்குள்ள இருக்கிறது மூளை இல்லை, சங்கிக்கு இருக்கிறது போல் உங்களுக்கு மாட்டுச்சாணிட்டுன்னு அர்த்தம். அப்புறம் யோசிங்க. இல்லை நான் எவ்வளவு சொன்னாலும் நான் வந்து ரொம்ப நாளாக கழகத்துக்கு ஓட்டு போட்டேன்னா, ரொம்ப நாளாக கழகத்தில் நீங்கள் புடுங்குன அணி தேவையில்லாத அணின்னு சொல்கிறேன். அஇஅதிமுகவில் நீங்கள் புடுங்குற அணி தேவையில்லாத அணி தான். இது வரைக்கும் பாஜக புடுங்குனதும் தேவையில்லாத அணி தான். இப்போ நீங்கள் யோசிக்கணும், அதுக்கு பிறகு ஓட்டு போடணும். ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ பேச்சாப்பான்னு சொன்னால் உங்கள் ஒரு ஓட்டில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான் தீர்மானிக்கப்பட போகுது. நீங்கள் எவனுக்கு ஓட்டு போட்டாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு நல்ல வசதி இருக்குது, எனக்கு வேணுங்கிற சொத்து இருக்குது, நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு 24 மணி நேரம் சாப்பிட்டு வாழ்கிறதுக்கு பணம் இருக்குது. ஆனாலும் ஏன் பேசுகிறோம்? இனி அடுத்த தலைமுறை இல்லாமல் போயிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு பண வசதி இல்லாமல் போயிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு சொத்து வசதி இல்லாமல் போயிடக்கூடாது. நம்மளை போலவே எல்லாரும் வசதியாக வாழணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் இந்த வீடியோக்கள் பேசுகிறோம். விரும்பினா ஓட்டு போடுங்க, விரும்பலையா கழுதை எக்கேடோ விட்ட நாடு போகட்டும் அப்படின்றத என்னுடைய மன ஆதங்கத்தை தான் பதிகிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.